ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம், பின்பு திரையோதசி. நட்சத்திரம் மூலம் பிற்பகல் மூன்று மணி வரை, பிறகு பூராடம். யோகம் வைத்திருதி காலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு விஷ்கம்ப யோகம். கரணம் கௌளவம் அதிகாலை இரண்டு மணி இருபத்தேழு நிமிடம் வரை, பின்பு தைதுல கரணம் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, பின்பு கரசை. இன்று அமிர்த யோகம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம் வரை, பிறகு சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி மாலை மூன்று மணி வரை, பிறகு மிருகசிரேஷம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு Srihari Chakra Selvambigai Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.